சார், இப்போ வந்து அ rajini அவர்கள் ஜெயிலர் டூ அண்ட் கமல்ஹாசன் அவர்கள் அடுத்தடுத்து அன்பறிவு கூட படம் பண்றாங்க. ஸோ அடுத்து இதுக்கு அடுத்து இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராஜெக்ட் நடக்குமா இல்லை எப்படி சார்?
அன்பறிவு படம் தனி. ஏன்னா இப்போ kamal வந்து இந்த sundarc படத்தில் நடிக்க போகிறதில்ல. ஸோ அதனால் அன்பறிவு படம், அதுக்கப்புறம் கல்கியில் கொஞ்சம் ஒரு மிச்சம் வச்சுருக்காரு. அது இது ரெண்டு தான் இப்போதைக்கு. இந்த இதுதான் நான் சொன்னேனே, rajini kamal சேர்ந்து நடிக்கிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு.
nelson முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம்.
ஆமாம், அதுக்குள்ளே அன்பறிவு படத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவார்.
சார், என்ன ரீசன் சார் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக? அதான் நீங்கள் சொன்னது தான், ஃபஸ்ட்டு சொன்ன அதே ரீசன் தான். ஸோ அந்த சிக்ஸ் மந்த்ஸ் கேப் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு டேரக்டரை பிடிச்சி பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக.
ஆமாம், அதுதான், வேற ஒன்று, அதை தாண்டி வேற காரணம்
சார், ஆனால் இப்போ வந்து ஒரு தாட் வந்திருக்கும் இல்லையா, நம்ம அவசர அவசரமாக முடிவு எடுத்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டோம், இன்னும் கொஞ்சம் நல்லா வெயிட் பண்ணி எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி இனிமேல் ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு யோசிப்பாங்களா இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு?
இல்லை. kamal rajiniக்கு இல்லாத அனுபவம் கிடையாதுங்க.
ம்.
அவங்கெல்லாம் அவ்வளோ அனுபவசாலிகள், இந்த மாதிரி சம்பவங்களை எவ்வளோ பார்த்துருப்பாங்க. ஆனால் இதில் எப்படி கோட்டை விட்டாங்கன்னு தெரியல. அவங்க அனுபவத்துக்கு முன்னால் ஒரு ஒரு விஷயமும் அவங்க ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க. இது இப்படி நகர்த்தினோம்னா இது என்னவா மாறுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதில் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு அவங்களே அவங்க வந்து ஒரு மாதிரி யோசிப்பாங்க. பட்டு இது தவிர்த்திருக்கலாங்கிறது தான் அவங்களுக்கு தோணுமே தவிர இது ஒரு பாடம், இது அந்த அளவுக்குலாம் பெருசாக அதை பார்க்க மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா ஒரு டைரக்டர் உள்ளே வர்றது போகிறதெல்லாம் அவங்கள பொறுத்தளவுக்கு ரொம்ப சகஜம்.